உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்களே, விரயச்சனியினால் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க, விரயங்களை சந்திச்சிட்டீங்க. ஓப்பனாக சொல்லணும்னா உங்களை சார்ந்தவங்களையே இழக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவலில் நம்ம சாதிச்சிடலாம், பெரிய இலக்கை அடைஞ்சிடலாம்ன்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு கிரக பெயர்ச்சிகள், குறிப்பாக உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகுவால உங்கள் கேரக்டர் எப்படின்னா குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள், அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாச பந்தத்துக்கு அடிமையாக இருப்பீங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க. ஒருத்தர் மேலே அன்பு வச்சா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. நம்பிட்டீங்கன்னா முழுசாக நம்பிடுவீங்க. அவங்க துரோகமே செஞ்சாலும் பரவாயில்லை, நம்பிட்டேன், நான் நம்பி இறங்கிட்டேன்ற மாதிரி போல்டாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வேறு யாராக இருந்தாலும் இந்நேரம் அவ்வளோதான் நம்ம லைஃப், இதுக்கு மேலே இவ்வளோதான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போவும் சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு இருக்கிறீங்க. உங்களுடைய வேகம் ஸ்பீடு குறையலை. நற்குணம் படைச்சவங்க, தெய்வ நம்பிக்கை உடையவங்க, ஆன்மீக ரீதியில முழுமையான பக்தி மயத்தோடு இருக்கக்கூடியவங்க நீங்கள், அப்பேற்பட்டவங்க நீங்கள். அப்படி கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. ஏன்னா எதையுமே தெய்வத்தினுடைய அனுகிரகம், இன்னைக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்தோட செயல்படக்கூடியவங்க மீனராசி அன்பர்கள். இப்படி நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி மற்றவங்களுக்காக எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறவங்க மீனராசி அன்பர்கள் தான். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு நல்லதை நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு யாருமே உங்களுக்கு நல்லதை நினைக்காதது தான் இங்க பிரச்சனை. ஏன்னா உங்களை சார்ந்தவங்க கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அவங்களை சார்ந்தவங்க அதை பார்த்துக்கிட்டு கை கட்டி நிற்கும் போது நீங்க போய் கை கொடுத்து தூக்கி விட்டு இன்னைக்கு அவங்க நல்ல வளர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த சூழலை நீங்க பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் அவங்க கை கொடுத்து உங்களுக்கு உதவலை என்ற ஒரு வருத்தம் ஒரு புறம். ஏன்னா நீங்கள் யாரையும் எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் இங்கே நல்லது செய்தோமே அதை நினச்சி கூட யாரும் பார்க்கலையேன்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் கடின உழைப்பாளி. இந்த கடின உழைப்பாளியை நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் செய்து ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிய உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த நல்ல விஷயங்கள் சக்ஸஸ் ஆகாமலே இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. இது ஓகே ஆகிட்டு இருந்தா இன்னைக்கு உங்கள் லெவலே வேறு, உங்கள் ரேஞ்சே வேறு. பட் இப்பவும் கூட அப்படியே தள்ளி தள்ளி தான் போகுது. என்னன்னே தெரியல, எதெடுத்தாலும் தடையாகுது, எதெடுத்தாலும் தாமதமாகுது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே கடந்து வந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் முதலில் உங்களுக்கு இந்த குரு, உங்க ராசியினுடைய அதிபதி குரு வந்து மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் அவர் வெற்றிக்குரிய இடத்துல தான் இருக்காரு. பட் அவர் வக்கர நிலையில இருக்கார். அப்போ இந்த வருடம் பிறந்த ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதியே வக்கர நிவர்த்தி ஆயிடும். வக்கர நிவர்த்தி ஆயிட்டாலே நீங்க ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடுவீங்க. உண்மையை சொல்லணும்னா இது வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இல்லை. பல குழப்பங்கள், பல யோசனைகள், எதுலையுமே தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியலையே. உங்க வேலையை உங்களால் கரெக்டாக செய்ய முடியாது. உங்க வேலையை செய்யணும்னு நினைச்சா வேற ஏதாவது வேலை வரும். அதுக்கு இதுக்குன்ற அலைச்சல், சொந்த பந்தத்தில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டது எத்தனையோ விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்படி அதை பார்த்து இதை பார்த்து இதை பார்த்து உங்கள் வேலையை கரெக்டாக செய்ய முடியாமல் மீறி செஞ்ச வேலைக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்காம எல்லாமே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலை மாறும். இந்த வக்ர நிபர்த்தியால் மாறிடும். இந்த வக்ர நிபர்த்தியால் ஒரு ஸ்பீடு உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டினியூ அப்படியே மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா விரயச்சனி வந்து உங்களுக்கு ஜென்மச்சனியை வரார். அந்த ஜென்மச்சனி வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா மற்றவங்களுக்கு வாக்கு கொடுத்துக்க கூடாது. நான் ஆச்சு, நான் பண்ணுறேன், பார்த்துக்கலாம், நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். புதுசாக வண்டி எடுக்கலாம்ன்ற எண்ணங்கள் இப்போ வேண்டாம். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கி ஒரு தொழில் செய்யலாம்ன்ற விஷயத்தையும் கொஞ்சம் நீங்கள் ஓரங்கட்டுறது நல்லது. அடுத்தது, ஆல்ரெடி நான் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்த செஞ்சுட்டு இருக்கிறேங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா செய்யுங்க. பட் இருக்கிறத வச்சு ஒன்று பண்ணுங்க. புதுசாக மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இருக்கிறத நல்லா சிறப்பாக பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஆனால் பூமி கிடைச்சா வாங்கணுன்ற வாய்ப்பு கிடைச்சா வாங்கிக்கோங்க. லேண்டு மட்டும் இல்லாமல் வீடு வாங்குற வாய்ப்புகள் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிடுங்க. இந்த வருடம் அதற்குரிய ஒரு அருமையான வருடம். நூறு சதவீதம் இது செய்தே தீருவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கிட்ட பணமே இல்லை நான் எப்படி செய்வேன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பு வந்துடும். அந்த அருமையான கால அமைவுகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக லக்னத்தில் இருந்த ராகு, இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, மற்றபடி உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுவால திடீர் முடிவுகள் எடுத்து கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டவங்க மீனராசி அன்பர்கள் நிறைய.
சைலண்டாக இருப்பீங்க. சடனாக ஒருத்தர் சொல்லும்போது உடனே ஓகேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுக்கறதுனால லாக் ஆகிருப்பீங்க. நிறைய பேர் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட ரீதியில் பணம் போட்டு அந்த பணத்தை இழந்து இன்னைக்கு குடும்பத்தில் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு வலி வேதனைகள் இருக்கலாமா, எங்கேயாவது போயிடமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சவங்க இருக்கீங்க. அதனால் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த ராகு கேது மே மாதம், மார்ச் மே மாதம், அதாவது மார்ச்சில் வந்து சனி பயிற்சி ஆகிடும். மே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி ஆகிடுவார். பதினாறு பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ஆகிடும். அந்த ராகு கேது பயிற்சி தான் உங்களுக்கு ஹைலைட்டே. ஏன்னா ராகு பன்னிரெண்டாம் வீட்டிலையும் கேது ஆறாம் வீட்டில் வந்துட்டாலே பலம், அருமையான பலமான ஒரு இடம் கேது பகவானுக்கு ஆறாம் பாவம். இது வரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் நீக்கும், கஷ்டங்கள், நோய் நொடி, உடம்புல இருந்து உபாதைகள் நீங்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். சிலருக்கு வந்து இந்த கழுத்து, ஷோல்டர் பெயின் எல்லாமே பாதிப்புகள் கொடுத்துருக்கு. இந்த பாதிப்புகளால் ரொம்ப வலி வேதனைகள் அடைஞ்சு செய்கிற வேலை கூட செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர போறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா மீனராசி அன்பர்கள் உங்களுடைய உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தில் கேது இருந்தார். திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாயிருக்கும். சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனை, சிலர் பிரிஞ்சவங்க சேர வழி கிடக்குமா அப்படின்ற அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க. அந்த வாய்ப்பு இப்போ பிறக்கும். மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. எவ்வளவோ முயற்சி எடுத்து செய்த திருமணம் நெருங்கி போய் எல்லாம் கூடி கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆயிடுச்சிங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய லக்ன பாவம், அதாவது ராசினுடைய பாவம் இப்போ ரொம்ப ஒரு நல்ல நிலையில் இருக்குது. இந்த ராசினுடைய பாவம் நல்ல நிலையில் அந்த ராகு அந்த இடத்தை விட்டு விலகி பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்கும் பொழுது வெளிநாடு வெளிப்பிரயாணங்கள் உண்டாகும். ஏற்கனவே வெளிநாட்டிற்குண்டான முயற்சி எடுத்து போக முடியலன்னு நினச்சி பணம் கட்டி அந்த பணம் கைக்கு வரலன்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்லா போயிட்டு இருந்த எனக்கு கடந்த விரயச்சனையை ஆரம்பிச்சதுலேருந்து நிம்மதி கெட்டு போய், சந்தோஷம் கெட்டு போய், எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, வீண் விரயங்களை சந்திச்சுட்டு இருக்கேன், கடனாளி ஆயிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மாற்றம் பிறக்குமா நினச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய ஒரு நல்ல காலம் தான். மூவ் பண்ணுங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, கல்வி ரீதியில் ஒரு மேன்மை இல்லை, வேலை அவங்களுக்கு உண்டான வேலை கிடைக்கல, பிஸ்னஸ் ரீதியில் ஒரு மேன்மை இல்லை, திருமண வாழ்க்கை அமையல, திருமணம் அமைஞ்சு அதுலேயும் சில பிரச்சனை இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் உண்டாக போகுது. அற்புத வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நூறு சதவீதம் அவங்களுக்குரிய பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், சுபகாரியங்கள் நடக்கும், வீடு மண்மனை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கைகூடும், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸு பிரச்சனை ரொம்ப நாளாக இழுவையில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ராகு பன்னிரெண்டில் வரும் பொழுது அந்த கிளாரிட்டி கிடைக்கும். கேது ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இருக்கும். அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வேலையிலிருந்து பென்ஷன் பணம் வரணும், நிலுவைத் தொகை வரணும்னு நினச்சிங்கன்னா அது இந்த காலகட்டங்களில் வந்து அடையும். உங்களுடைய பிள்ளைகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும், பாச பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்த ரீதியில் இருக்கக்கூடிய சில சலிப்பு சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க. மீனராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டத்திற்குண்டான பலன்கள் அடையக்கூடிய காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும். ஏன்னா சொந்தம் பந்தம் மற்றவங்களால ரொம்ப அவமானங்களையும் பிரச்சனைகளையும் மன அழுத்தங்களையும் சந்திச்ச உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து இவங்கெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் நூறு சதவீதம் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புது புது முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் வேலையில் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அரசியல் துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். லக்னபாவம் ரொம்ப முக்கியம் முக்கியம். ஏன்னா இப்போ உங்களுடைய ராசி மீன ராசினா ஒருவேளை உங்களுடைய லக்னம், அதாவது உங்களுடைய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ சிம்ம லக்னம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் வீண் பழிகளும் மன அழுத்தங்களும் மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலை, குடும்ப ரீதியில பிரிவினைகள், இதெல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். ஏன்னா உங்களுடைய சந்திரன் பாவாதிபதி உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் நீக்கக்கூடிய நிலம் அந்த இடத்துல உருவாயிடும். இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. இதுவே மீன ராசியா இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒருவேளை உங்களது மிதுன லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் செல்வாக்குடையவங்களா இருப்பீங்க. நிலபுலன்கள், தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்தவங்களா இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாக்கிடும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால ஒரு லக்னத்தின் அமைப்பையும் அந்த திசாபுத்தியினுடைய அமைப்பையும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்துமே பலன்கள் மாறுபடும். உங்க ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்சஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மாபெரும் மாற்றங்களுடன் மிகுதியான வளர்ச்சியும் சந்தோஷத்துடன் வாழக்கூடிய அற்புத மேன்மைகள் அமைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.